அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் தான் இப்ப பேச போறோம். மூணாம் இடத்துல விஜய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் மாறுறாரு. அடேங்க அப்பா, கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி பார்த்திருப்பீங்க. இப்ப முதல்ல அதான் முப்பது வயசுக்குள்ளவங்க இப்பதான் பாக்குறீங்க. அப்ப இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கிறது. நிறைய வேலை செஞ்சேன், வேலை செஞ்சதுக்கு எந்த விதமான பலனுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பெரிய வெற்றி. வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் வேலைக்கு நல்ல ஆள் அடிமைகளோட வேலை இங்கே உங்களுக்கு ஆள் கிடைக்கும். வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு வேலை ரொம்ப சிறப்பான இடத்துல எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி பல வருடமாக நான் வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. அந்த வெளிநாடு போற யோகங்கள் கிடைக்குமா அப்படின்னா இப்பதான் அந்த யோகம் ஆரம்பிக்குது. ரெண்டரை வருஷத்துக்குள்ள மகர ராசிக்காரங்க ஏதேனும் ஒரு நாட்டுக்கு போயிட்டு வந்துடுவீங்க. அப்படியே இல்லை அந்த வாய்ப்பு ஜன ஜாதகத்திலே இல்லைன்னு கடாக ஒரு வெளியூருக்காக சுற்றுலா பயணங்கள் நீங்க அவசியம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா மூணாம் இடம் தான் வேலை வாய்ப்பு. ஆஹ் அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள், சிறு தூர பயண ஆரம்பம். வெளிநாடு போகணும்னா முதல்ல பயணம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த பயணத்துக்குரிய இடம் வந்து மூணாம் பாவகம். அப்ப மூணாம் பாவகம் நல்லா இருந்தாத்தான் வெளிநாட்டு பயணம் போக முடியும். மூணாம் இடத்துல சனியோ ராகுவோ இவங்கெல்லாம் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டாயம் வெளிநாடு போவாங்க. அப்ப ஜனன ஜாதகத்துல அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களும் வெளிநாடு போவாங்க. ஜனன ஜாதகத்துல இல்லையே, நாங்க ஒரு சுற்றுலாவுக்காவது போயிட்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமான சுற்றுலா வாழ்க்கை ஆரம்பமாகுது. அதனால உங்களுக்கு எல்லா பாஸ்போர்ட் விசா எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஒப்பந்தங்கள் கையெழுத்து அதிகமா போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், கூட்டாளிகள், இது மூலியமா நன்மைகள் கிடைக்குது. நீங்க ஆபரணம் வாங்குறதுல தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, உலகத்துல மகர ராசிக்காரங்க எங்கெங்கெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க தான் ஆபரணங்கள் அதிகமாக இந்த வருடம் ரெண்டரை வருஷத்துக்கு வாங்க போறாங்க. அந்த அளவுக்கு நற்பலன்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நீங்க உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு மேல தங்க நகைகள்லாம் கிடைக்காது. அப்ப என்னாகும், இப்பயே நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அதனுடைய மதிப்பு உயரும். குறைஞ்சபட்சம் இந்த வருடத்துல ஒரு ஐம்பது பவுனா வாங்க மகர ராசிக்காரவங்க. நீங்க குறைஞ்சது நூறு பவுனை முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மகர ராசிக்கு நூறு ஐம்பது சுக்கிரன். அப்ப நூறு பவுனுக்கு நீங்க எய்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல நிறைய ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாரு. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வாங்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இது பண்ணா அப்புறம் நிலம் வாங்கலாம். நிலம் வாங்கி ஒப்பந்தத்துல கையெழுத்து பத்திரம் வாங்குற யோகம் வந்து எந்த ராசிக்கு இருக்குன்னா மகர ராசிக்கு. டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்றது மூணாம் பாவம் தான். மூணாம் பாவகத்துல பாவகிரகங்கள் இருந்தா அவன் பேர்ல நிறைய டாக்குமெண்ட் இருக்கும்.
கையெழுத்து போட்டு ஒரு சொத்தை வாங்குறது நாலாம் பாவம். அந்த சொத்து நம்மகிட்டே இருக்குமா இல்லையான்னு பாக்குறது நாலாம் பாவம் தான். ஆனா டாக்குமெண்ட் சொல்றது மூணாம் பாவம் தான். அப்ப இந்த டைம் வந்து டாக்குமெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வழக்குகள் சார்ந்த விஷயத்துல இருந்தவங்க பல நாள் பெரிய வழக்குகள் நிலுவையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் உங்க மேல இருந்த வழக்கு தீர்ப்பு உங்க பக்கம் சாதகமா அமையும். சொத்து தகராறுல இருந்தவங்க, குடும்ப பிரச்சனையில இருந்தவங்க, குடும்ப கோர்ட்டு கேஸு விவாகரத்து போன்ற விஷயத்துல பெரிய மன உளைச்சல்ல இருந்தவங்க எல்லாருக்கும் நிம்மதி கிடைக்க போகுது. அடுத்தது மகர ராசிக்காரவங்களுக்கு திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆகி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைய போகுது. அல்லது ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு பின்னாடி மீண்டும் கிடைக்குமா அப்படின்னா மீண்டும் கிடைக்கும். ஏன்னா விஜய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான், அப்ப வீரிய நல்ல பலமாகும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைக்கு பயந்துகிட்டு இருந்த இளம் பெண்களும் இளம் பசங்களும், அதாவது நான் திரு இல்லறத்துக்கு எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த பாதிப்புல இருந்து விடுபட்டு நல்ல ஒரு மனதிடத்தோட தெய்வ அனுகூலத்தோட ஒரு திருமணம் நடக்க போகுது. அதே மாதிரி பெண்கள் அதிகமா ஆபரணங்களை வந்து இந்த கா தோடு அதிகமா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் என்னங்க, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். நிறைய ஆஹ் இந்த காது குத்துற நிகழ்வுகள்லாம் உங்க மகர ராசிக்காரவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா காது குத்துனா அங்க போது தோடு போடுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய சுபிச்சங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனஸ்தானத்து அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். அப்ப தனம் வந்து ரொம்ப பெரிய விசேஷமான தன்மைகள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாம் பாவ அதிபதி உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்காரு. அதனால உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல இருக்கும்போது இப்ப நல்ல புத்திர பாக்கியம், பூர்வீகத்துல இருந்து வரக்கூடிய சொத்து பத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நல்லா இருக்கு. அம்மா வகையான விஷயங்கள்ல வந்து எல்லா வகையிலும் ஈடுபடலாம், எந்த விதமான பாதிப்பு இல்லை. அதே மாதிரி கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தவங்க கடன் பிரச்சனைகள் குறைஞ்சு நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கடனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய லெவல்ல கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்கணும், எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடன் நல்லா சிறப்பாக இருக்கு. கலஸ்தரம் சார்ந்த விஷயத்துல எல்லாருக்குமே அமோகமான வாழ்வு உண்டு. இந்த வருஷம் வந்து அதிகப்படியான திருமணம் நடக்கும், ஏகப்பட்ட திருமணம் நடக்கும். பெண் குழந்தை அதிகமான பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல ஒரு குறிப்பிட்ட மாசம் மட்டும் ஆண் குழந்தைகளா பிறக்கும். அந்த மாசத்துல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்ப ஆண் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னாங்க இந்த மாதிரி சுபிச்சமான விஷயங்கள்லாம் இந்த மகர ராசிக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு. ஆயுள் சம்பந்தமான எந்த பாதிப்பும் இல்லை, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வாழ்ல எடுத்து போயிட்டே இருங்க. நோய் தாக்கம் இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கே அப்படின்றதெல்லாம் பயப்பட வேணாம். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு நோயிலிருந்து விடுபடக்கூடியவர்களாகவும் ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து சரியாகக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்து தந்தைக்கு இவங்களுக்கு எப்போதும் எப்படி இருக்கு உறவு அப்படின்னா, எப்போதுமே மகர ராசிக்காரங்க தந்தை முன்னாடி பேச மாட்டாங்க, அப்படியே சைலண்ட் மோட்ல இருப்பாங்க.
எதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கணும், கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா இந்த டயத்துல நீங்க கேட்காமே எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல பெரிய வெற்றிகள் மகர ராசிக்கு தான். எப்போதுமே தொழில் செய்யக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி தான். அதுல உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், திருவோணம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு பாதம், அவிட்டம் ஒண்ணு ரெண்டு, இது எல்லாருமே தொழில் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப மகர ராசிக்காரங்களோட தொழில் நீங்க பண்ணணும். எல்லாருமே எல்லா ராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்க கிடைச்சாங்கன்னு விட வேண்டாம். அந்த அளவுக்கு தொழில்ல நேர்மையும் நீதியும் நல்ல சிந்தனையும் உடையவர்களாக அந்த மகர ராசிக்காரங்க இருக்காங்க. அதனால தொழில் ரொம்ப பிரமாதமான ஒரு லைஃபை கொடுக்க போகுது. லாபம் சார்ந்தது, எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். வெளிநாடு மூலம் வாய்ப்புகள் கிடைக்குது, வெளியூர்கள் மூலம் நல்ல பயணங்கள் வாய்ப்புகள் கிடைக்குது. நிறைய பேர் இந்த டிராவல்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாம் பெரிய வெற்றியாளர்களாக வருவீங்க. படிக்கும் குழந்தைகளுக்கு ரொம்ப சிறப்பான கல்வி. நீங்க நீட் எக்ஸாம்ல அதிகப்படியாக வெற்றி பெறக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா. அதனால யாரெல்லாம் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த ஏற்கனவே பின்தங்கிய எக்ஸாம் ஏதாவது எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே எழுதுங்க. இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள உங்களுடைய கல்வி விஷயங்கள் எல்லாமே சிறப்படைஞ்சு மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். எதிர்பாரா விஷயமாக லாப நோக்கில எந்தெந்த காரியங்கள் செஞ்சீங்களோ அந்த காரியங்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். புதிய நண்பர்கள், காதலன் காதலிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஆசைப்பட்ட விஷயம் எதிர்பாராக்க வெற்றிகளாக அமையக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. விரயங்களை பொறுத்த அளவுக்கு பெரிய பாதிப்புலாம் ஒண்ணும் இல்லை. நீங்க எதை செய்யணாலும் செய்யலாம். பெருசா விரயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில ரெண்டரை வருஷத்துக்கு பெரிய விரயங்கள் எதுவுமே இல்லை. நீங்க ஒரு விஷயத்தை எங்கிட்ட தெளிவா கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டரை வருஷம் பொன்னான காலம். இந்த காலத்தை பயன்படுத்திங்க. அதுக்கு அடுத்து அர்த்தாஷ்டம சனி வரப்போகுது. அதுக்குள்ள நீங்க ஸ்டெடி ஆயிக்கிறணும். எல்லா காரியங்களையும் வெற்றி பெறதுக்கு ஓடிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடலாம். நல்ல வாய்ப்புகளோட மீண்டும் தொடர்கிறேன். நன்றியும் வணக்கமும்.